இலங்கையில் இருக்க நிறைய இளைஞர்கள் வெளிநாடு செல்ல ஆசைப்படுவாங்க. ஆனாலும் வெளிநாடு செல்றதுக்கு சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க தடுமாறுறாங்க. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழில் இருக்கிற ஒரு இளைஞனால் சமையல் கலையை சரியான முறையில் பயின்று தனக்கான ஒரு வாய்ப்பை தானே ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவாறும், அது மட்டும் இல்லாமல் இந்த கலையின் மூலமாக என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும், அதை எப்படி பயிற்சி நம்ம வந்து மேற்கொள்ளலாம்ங்கிற சரியான ஒரு வழிகாட்டலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இளைஞர் எங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறார். இந்திய செட்டிநாட்டு இறைச்சி கறியும் அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்று காணப்படுற அடையாளமாக வழங்குற யாழ்ப்பாண புட்டும் நாங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீத்திப்பெட்டி நீத்திப்பெட்டி என்று சொல்லுவாங்க, அதை காட்டுங்க.
இதுதான் நேற்றுப்பட்டி.
இதுதான் நீத்திப்பெட்டி.
ம் இங்கே இப்போ கூடுதலாக குழல் புட்டு வந்துட்டு ஆ இதெல்லாம் மறந்துட்டாங்க நிறைய பேர்.
குழல் புட்டு என்ன மறந்து மறந்துட்டாங்க.
ஆ மறந்துட்டாங்க. ரொம்ப.
வணக்கம் மக்களை, நான் உங்கள் செந்துரன். நாம இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் அரியாலை அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்தியாவில் வந்து அதாவது ரொம்ப பிரசித்தி பெற்று காணப்படுற செட்டிநாடு இறைச்சி கறியும் அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு அடையாளமாகவே காணப்படுற யாழ்ப்பாண புட்டும் வந்து செய்ய போகிறோம். ஸோ அதை வந்து செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு தான் இருக்கிறார். சரி, அவரை பற்றி ஒரு அறிமுகத்தோடு நாங்கள் வந்து இதில் தொடங்குவோம். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என் பேர் ஜனார்த்தனன்.
சரி, இப்போ நாங்கள் வந்து இதில் என்னென்ன உணவுப் பொருட்கள் இருக்குது அதுலேருந்து ஆரம்பிப்போம் என்ன? ம் சரி, இப்போ இதுக்கு வாங்க.
ஆ ஓகே.
இது என்னது?
இது கடலைப்பருப்புன்னு சொல்லுவாங்க.
ம் இது ஏன் போடுறது உணவு?
இது வந்து செட்டிநாட்டுக்கு அது ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து.
ஆ சிக்கனுக்கா?
இது இது செத்தல், இது சின்ன சீரகம், இது சோம்பு.
செத்தல், சீரகமா,
இந்தியாவில் சோம்புன்னு சொல்லுவாங்க, இங்கே ஸ்ரீலங்காவில் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க.
பெருஞ்சீரகமா? ஆ சின்ன பெருஞ்சீரகம், சின்ன சீரகம்.
ஆ இது பிரியாணியிலேருந்து இஞ்சி சொல்லுவாங்க.
ஆ இது
அவங்க பே லீஃப்ண்டு இந்தியாவில் அப்படி சொல்லுவாங்க.
ஆ
இது பட்டை, ஸ்டார், ஆ ஸ்டார் ஸ்டார் பூ, அடுத்தது கிராம்பு கிராம்பு
சொல்லுவாங்க. ம் கருவாப்பட்டேனே. ஓ ஆ கிராம்பு. ம் அது இது கொத் இது என்ன?
இது மல்லி, கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
ஆ இது மல்லி.
கொத்தமல்லி. ம் அங்கே தெரியும்.
தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன்.
தக்காளி. ஆ
இது ஒன் கேஜி தான் பண்ண போகிறோம். அப்போ ஒன் கேஜிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம் ஆ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுங்க.
இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறோம்.
இது இப்போ அரைக்கிறதுக்கு என்னென்ன என்ன மாதிரி அரைச்சிங்க இதுக்கு?
இது அரைச்சது வந்து எண்ணெயும் கொஞ்சம் மஞ்சள்தூள், அடுத்தது தண்ணி கொஞ்சம் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ
அடுத்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஆ அப்போ நான் நல்லெண்ணெய் ஜூ நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன்.
ஆ என்னென்ன விட்டீங்க இதுக்கு? நல்லெண்ணெய். ஆ
அப்போ நல்லெண்ணெயும் விட்டாச்சு.
நல்லெண்ணெய் விட்டாச்சு. ம் ஆ ம் ம்
அடுத்தது சின்ன வெங்காயம், மிளகு, மஞ்சத்தூள், உப்பு, தனியாத்தூள், மிள மிளகாத்தூள். நாங்கள் அது ரெண்டையுமே ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
ஆ தனியாத்தூள்னு சொன்னால்
தனியாத்தூள்ண்டா இந்த மல்லியை வறுத்து தனியாக அரைச்சி வைக்கிறது தான் தனியாத்தூள்னு சொல்லுவாங்க.
தனியாத்தூள்.
அதை இங்கே மல்லித்தூள்னு சொல்லுவாங்க சில ஆட்கள் வந்து மல்லி இங்கே இதை தனியாக தான் சொல்லுவாங்க இந்தியாவில்.
ஆ ஆ ஆ
இங்கே வந்து மல்லி அப்படி அப்படின்னு சொல்கிறது
மல்லித்தூள். ம் இப்போ ஏன் இந்த மல்லிகை தூளை வந்து சேர்க்குறாங்க, என்ன காரணம்?
ஒரு டேஸ்ட் கொடுக்குறதுக்காண்டி தான்.
ருசிக்காக என்ன? ஆ சரி, இப்போ அடுத்தது சிக்கன்.
இது சிக்கன் நாங்கள் பண்ண போகிறது ஒன் கேஜி சிக்கன்.
ஆ ம் சரி,
ஓகே, நாங்கள் இனி மசாலாவை முதல்ல எப்படி செட்டிநாட்டுக்கு வந்து மசாலா தான் மெயின் இது.
மெயினாக. ஓ
அப்போ அதை நாங்கள் மசாலா வறுப்போம்.
ம் சரி, இப்போ இந்த செட்டிநாட்டு சிக்கன் இது வந்து நீங்கள் எங்கே படிச்சீங்க? எதுவும் எதுவும் கோர்ஸ் எதுவும் படிச்சீங்களா என்ன?
ஆமாம், நான் சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் வந்து நாங்கள் இங்கே செஃப்புக்கு படிப்பிக்கிறாங்க, வொகேஷ்னல் ட்ரைனிங் விடிஏ அது கார்னரில் இருக்குது.
ஆ ஆ
இங்கே இங்கே jaffnaல வட மாகாணத்துக்கு கார்னர்லாம் இருக்குது.
ஆ
இல்லை அடுத்து இல்லாட்டி கொழும்புல இருக்குது.
ம்
அங்கே படித்து ட்ரைனிங் வந்து நான் சிக்ஸ் மந்த் வந்து இங்கே நல்லூர் பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சேன்.
ஆ
அங்கே செஃப் தாமுவோட சிஷ்யன் வந்து எனக்கு இங்கே வந்தவர் சசிகுமார்.
ஆ
அவர் எனக்கு இதெல்லாம் சொல்லி தந்து பழக்கி தந்தார்.
ஆ இப்போ நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ நேரம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது?
இப்போ எனக்கு one year one year ஓ இப்போ நாங்கள் இது ஒன் இயர் செய்கிறோம்.
One year experience இருக்குது.
இப்போ ஒன் இயர் நான் ட்ரைனிங் முடிச்சு இப்போ நாங்கள் ஒரு கட்டிங் ஒன்று திறந்துருக்கோம்.
ம் ஆ
இப்போ ஒரு டூ வீக்ஸாக தான் திறந்து.
ம்
இப்போ அதுவும் முதல்ல ஆர்டர் செஞ்சுட்டு கிளிநொச்சியில் செஞ்சு முடிச்சுட்டு வந்து நாங்கள் இப்போ கிட்ட இல்லை.
ஆ சரி, நாங்கள் தொடங்குவோம்.
ஓ
இப்போ முதலாவது என்ன செய்யணும்? அடுப்பை பற்ற வைக்கணும். கொமாண்டில் பண்ணுவாங்க, இது கூட தெரியாமடா இங்கே வந்து நிற்கிறாண்டு. ரைட் மக்களே. சரி, மசாலா வறுக்கணுமா?
முதல்ல மசாலா வறுக்கணும். ஆ மசாலா வறுக்கணும்.
ஆ
பிரியாணியில் ரெண்டு பட்டை கொஞ்சம், ஸ்டார் அனீஸ் ஒரு ரெண்டு, ஒரு கிலோக்கு சிக்கன் தான் பண்ண போகிறோம்.
ம் ம் ஆ ஆ ஒரு கிலோ சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் தான் இப்போ நாங்கள் போட்டு கொண்டிருக்கோமா?
அதுக்கு அதுக்கு தான் இன்க்ரீடியன்ட் சொல்லி கொண்டிருக்கிறேன், பொருட்கள்லாம் சொல்லி கொண்டிருக்கிறேன். நாலு ஏலக்காய்,
ம்
மிளகு கொஞ்சம்,
மிளகு.
மிளகு உங்களுக்கு ஸ்பூன் கணக்குண்டா ஒரு அரை ஸ்பூன்
ஆ
ஸ்பூன் கணக்கு உங்களுக்கு சொல்லித்தாங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன்.
ம் இந்த செட்டிநாட்டு சிக்கனுக்கும் சாதாரணமாக நம்ம வைக்கிற சிக்கன் கறிக்கு என்ன வித்தியாசமாக இருக்குது
என்ன வித்தியாசம்ண்டா அங்கே மசாலா இதெல்லாம் கூட செட்டிநாடு இப்போ நாங்கள் இங்கே சும்மா நார்மலாக வச்சுருவோம்.
செட்டிநாட்டு இதுக்கு? ஆ ம்
அங்கே வந்து மசாலா ஹேர்ப்ஸ் எல்லாம் நிறைய போடுவாங்க.
ம்
இப்போ அதனால் அங்கே அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிறது.
ஸ்பெஷலாக இருக்கும்.
அவ்வளோ அது மட்டும்தான், வேறு வேறு இல்லை. அது எல்லாமே டிஃப்ரெண்ட். ஓரளவு எங்களுக்கும் இங்கே இந்த செட்டிநாடும் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ஒன்று தானே.
ஆ நாங்கள் இங்கே jaffnaல தேங்காய் பால் விட மாட்டோம் சிக்கன் கறிக்கு.
இப்போ யாழ்ப்பாணத்தில் ஆ
சில சில இடத்துல விடுவாங்க, சில இடத்துல விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
ஆ இப்போ நாங்கள் இதுக்குள்ள மிளகா ஒரு கிலோ சிக்கனுக்கு பதினாலு மிளகா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பட்டை ஏலக்காய் இவ்வளவு போட்டு வறுக்கணும்.
ஆ ம் ம் ஆ
ஒரு அடுப்பு ஒரு கு அடு குறைவாக வச்சுட்டு வறுத்தோம்னா சரி.
ஆ மீடியம் ஃப்ளேமுக்கு வைக்கணும்ண்ணே.
மீடியம் லோவில் வச்சோம்னா என்னோட ஆளும் வறுத்தோம்னா கருகிரும்.
ம்
அந்த கறினா அந்த அந்த
ஆ அந்த வாசனை திரவியங்கள் வந்து ம் சரி சரி சரி.
வாசம் டேஸ்ட்டும் வராது அவ்வளோத்துக்கு வந்து.
ஆ
இதோட நாங்கள் இதுவும் போடுறோம், பருப்பு, கடலை பருப்பும் கொஞ்சம்.
பருப்புண்ணே. ம்
ஸ்ரீ jaffnaல ஸ்ரீ இந்தியன் ஸ்டைல் சாப்பாடும் விரும்ப வலிக்கிறாங்க எல்லாரும்.
ம் மசாலா மணக்க ஆரம்பிச்சிச்சு இந்த இதெல்லாம். நாளைக்கு இந்த செத்தல் கருகிறதுனே, செத்தல் செத்தல் வாசி.
ஆ செத்தல் செத்தல் மிளகா.
ம் இந்த நல்லெண்ணெய்லாம் இங்கே யாழ்ப்பாணத்திலே செய்கிறதானே?
ஆமாம், நல்லெண்ணெய்லாம் செஞ்சால் செய்யாது.
பாருங்க, யாழ்ப்பாணத்து நல்லெண்ணெயிலேயே இன்னைக்கு சமையல் சிக்கன் கறி. இப்போ நீங்கள் அங்கே கோர்ஸ் படிக்கும்போது உங்களோட சும்மா எத்தனை பேர் வந்து இதை பயிற்சி பழகிருப்பாங்க?
ம் என்னோட வந்து ஒரு பதினெட்டு பேர் படித்தவங்க.
ஆ
ஒரு ஒரு இது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேட்ச் மாதிரி தான்.
ஆ
ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு ரெண்டு பேட்ச் வரும். ஒரு வருஷத்துல ரெண்டு பேட்ச்.
ம் ம்
இருபது பேர் படிக்கலாம். ஆனால் எங்களில் ரெண்டு பேர் ரொப் அவுட் ஆயிட்டாங்க அரவாசிலேயே.
ஆ ம்
நாங்கள் பதினெட்டு பேர் எக்ஸாம் எழுதி எல்லாம் இது இதெல்லாம் கோர்ஸ் எல்லாம் முடிஞ்சுது.
ம் பதினெட்டு பேர்ல இப்போ மிச்சாக்கள் எங்கே எல்லாரும் இருக்காங்களா இல்லாட்டி?
எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
ஆ
எல்லாரும் சில ஆட்கள் ரெண்டு பேர் வந்து ஃபாரின் போயிட்டாங்க.
ஆ
மிச்சம் எல்லாருமே இங்கே தான் வேலை செய்கிறாங்க.
இங்கே தான் வேலை செய்கிறாங்க.
ஆ பெரிய பெரிய ஹோட்டல் அப்படி செய்கிறாங்க.
ஆ இப்போ நீங்கள் இந்த படித்த படிப்புக்கு உங்களுக்கு இந்த இதுக்கு ஈஸியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்குதா?
ம் ஆ இதை ஓகே ஈஸியாக கிடைக்குதுன்ற இப்போ நான் எப்படியும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க எங்கே வேலை செஞ்சது.
கே ஆ ம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ண்ணே.
ஆ அதை விட இப்போ நாங்கள் படித்த படிப்புக்கு ஈஸியாக கிடைக்குது வேலை.
கிடைக்குது கிடைக்குது.
ஆ இது வந்து இப்போ ஓகே ஆயிட்டு இந்த கலரில் இருக்கணும் எல்லாம்.
ம் சரி, இப்போ இது முடிஞ்சு போலண்ணே. ஆ ஆ இது ஒரு இடப்பிட்ட கலரில் இருக்குண்ணே.
ம் ஆ இப்போ நாங்கள் இதை அரைச்சிட்டோம்.
ஆ
இப்படித்தான் பவுடராக இருக்கணும். இந்த ஆ வாசம் உங்களுக்கு இப்போ இப்போ தெரியும்.
நல்ல பவுடராக இருக்குமாண்ணே. ம் வாசம் அடிக்கணே திறக்க.
இதுக்கு பிறகு இனி நாங்கள் என்னொன்று என்னொன்று அரைக்கணும்.
ஆ
வெங்காயம், தக்காளி, தேங்காய் பூ தேங்காய் பூ போட்டு வறுத்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அடுத்தது இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு நாங்கள் அதையும் பேஸ்ட் பண்ணணும்.
தேங்காய் பூ. ஆ ம் ஆ
அதையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கள் செட்டிநாட்டு கறியை மூணு அதே இஞ்சி பூண்டு சும்மா அது அது எல்லா சிக்கனுக்கு இது ரெண்டு ரெண்டு இது ரெண்டுமே இது ரெண்டும் போட்டால் தான் அது செட்டிநாடு அப்படின்ற மாதிரி.
அப்போ மொத்தம் மூன்று பேஸ்ட் வருமாண்ணே. இது வளமையாக எல்லா சிக்கனுக்கு போடுறது, இது ரெண்டாவது ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி. ரைட் ரைட்.
ஆ
செட்டிநாட்டுக்குரிய அந்த மசாலா வந்து இதுவும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ செய்ய போகிறது.
ஆ அடுத்தது ஆ என் அடுத்தது இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஸ்ரீலங்காலன்ற இல்லை ஜஃப்னால கூடுதலாக சில இது கிடைக்கல.
ஆ
இங்கே செட்டிநாட்டுக்கான இது இல்லை.
அந்த ஒரு பொருட்கள் கிடைக்கல.
கல்பாசி கல்பாசி அதுகள் அப்படியான சில சாமான்கள் இங்கே கிடைக்கல.
ஆ கிடைக்கல. ம் ம்
நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல. அப்போ அதுகள் அதுகளை விட்டு உரம் போட்டு இப்படி இருந்தால் ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இருக்கிறத வச்சு நாங்கள் வந்து இப்போ செட்டிநாட்டை செய்கிறோம்.
ஆ இருக்குது. ஆ செட்டிநாடு செய்கிறோம்.
சரி, அதனால செட்டிநாட்டில இருந்து பார்க்குறார்கள் கொமாண்ட் பண்ணாதீங்க, கல்பாசி விடுபட்டுட்டுன்னு சொல்லி. எங்களுக்கு அந்த பொருட்கள் கிடைக்கல. அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் வந்து காரைக்குடி பக்கங்களில் இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற உணவு, அது செட்டி மக்கள், செட்டியார் அந்த ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு குழு, அந்த அவங்களால வந்து சமைக்கப்படுற ஒரு உணவு தான் இந்த செட்டிநாடு இந்த இறைச்சி எல்லாமே. கூடுதலாக வந்து சாப்பாட்டில் வந்து செட்டிநாட்டிலே இந்த மசாலா பொருட்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த செட்டிநாடு உணவு வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்று காணப்பட்டது. தமிழ்நாட்டில் கூடுதலாக காரைக்குடி பக்கங்களில் போனீங்கன்னு சொன்னால் செட்டிநாடு உணவுகள் வந்து தனி சிறப்பு அப்படி இருக்கும். ஸோ போனீங்கன்னா மறக்காமல் வந்து காரைக்குடி புதுக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கு, போய் மறக்காமல் அந்த செட்டிநாடு உணவையும் சாப்பிட்ருங்க. அதான் ஓகே.
ரெண்டு வெங்காயத்தை வெட்டி போடுறோம்.
ம்
கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும்.
ஆ
அது வந்த பிறகு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் போட்டு அரைப்போம். கூடுதலாக வந்து அந்த காலத்துலலாம் அம்மி அதுகளில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ மிக்சி என்ற எல்லாத்தையுமே ஈஸியாக அரைக்கலாம்.
ஆ மிக்சி உண்மைதான்.
ஆனால் அம்மியில் அதுகளை செய்கிறது டேஸ்ட் தான் நல்லா இருக்கு. இப்போ அது அது ஆரம்ப காலத்தில் யூஸ் பண்ணுற பொருள் தான் இது நல்லா இருக்கு.
இந்த மிக்சி இலத்திரனியல் பொருளோட அந்த ஆரம்ப காலத்தில் பண்ணுறது வந்து ருசி நல்லா இருக்குன்றாங்க. ம் அதோட உடலுக்கும் வந்து என்ன சொல்கிற ஒரு ஒரு எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணே.
ம் ஆ இது கோல்டன் ப்ரௌன் இந்த இந்த கலருக்கு வந்துட்டு இதுக்கு பிறகு நாங்கள் தக்காளி போடுவோம்.
ஆ தம்பி. ம் தக்காளி சேர்க்கணும்.
தக்காளி நாங்கள் இதை வெட்டி போட்டிருக்கோம். ஆனால் போடும்போது கொஞ்சம் நசிச்சு போட்டோம்னா அந்த அது ஒரு டேஸ்ட் ஒன்று தரும்.
தக்காளியா?
அது எங்களோட கை பக்குவம் அந்த காலத்துல எல்லாம் அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க கை பக்குவம் அதுகள் என்று சொல்லி.
ஆ ஆ தக்காளி ஜூஸ் வெளியே வந்துடுது, அதனால அது ஒரு
ஸோ அது ஆ இல்லை அது அது தெரியலை. எங்க எனக்கு செஃப் சொல்லி தந்தது அப்படி நசிச்சு போட்டால் ஓகே அப்படின்ற மாதிரி.
அப்படி செய்யணும்.
ஸோ அதுவும் பலக்கும்.
ம் அதோட இந்த சமையலுக்கு இன்னொரு விஷயம் பார்ப்பாங்க, கூடுதலாக நீட் பார்ப்பாங்க.
ஆ அது தெரியும்.
ஒருத்தங்க சமைக்கும் போது என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்கன்னா அது ரொம்ப ம் இல்லை ஆ
ஹைஜீன் அது தெரியும், அது தெரியும் ஹைஜீன். ஆனால் இல்லை அது ஓகே. இப்போ நாங்கள் நாங்கள் செய்கிறவங்க நீட்டாக இருந்தால் ஓகே.
அது அது உண்மைதானே. இப்போ நான் பார்த்தேன், அந்த தக்காளியை புழிஞ்சிட்டு கையை தொடச்சிங்கல்ல, சில பேர் துடைக்காம கரண்டி எடுத்து பிரட்டி வச்சா.
ஆ ஆ அது முதலாவது எங்களுக்கு பழக்கிறதே அதை தான் பழக்குவாங்க.
மா
ஹைஜீன் ஹைஜீன் அது எங்களுக்கு ஒரு சப்ஜெக்டாகவே எடுப்பாங்க.
ஆ
ஆ ஒரு போன ஒரு மாதம் ஃபுல்லாக அதுதான் எங்களுக்கு படிப்பாகவே இருக்கு.
இப்போ இதை சம்மந்தப்பட்ட எதுவும் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா? இப்போ என்ன சொன்னால்
ஆமாம், இல்லை இப்போ சர்டிஃபிகேட் வந்து எங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் மந்த் தான் எங்களுக்கு எல்லாம் எக்ஸாம் முடிஞ்சுது.
ஆ
ஸோ எனி கிராஜுவேட் இப்போ பட்டமளிப்பு விழா மாதிரி எங்களுக்கு ஒன்று செய்வாங்க.
ஆ தருவாங்க,
செய்யும் போது தான் சர்டிஃபிகேட் தருவாங்க. இப்போ ஆன்லைனில் எடுக்கலாம்னா போய் எடுக்கலாம். அது நாங்கள் இப்போ எங்களுக்கு எங்கே எதுவும் தேவைண்டா போய் எடுக்கலாம்.
ஒன்று எடுக்கலாம். ஆ
இப்போ இது இந்த டைமில் நாங்கள் தேங்காய் பூ இப்போ இது வந்து ஒரு தேங்காயில் பாதி இது போட்டிருக்கோம்.
ம்
ஒரு ஒரு சி ஒரு கிலோ சிக்கனுக்கு பாதி தேங்காய்.
ஆ பாதி தேங்காய்ண்ணே, பாதி தேங்காய்.
தேங்காய் ஆகலும் கருகவும் கூடாது.
ஆ தேங்காவும் கருவக்கூடாதுண்ணே.
ஆ அதான் தேங்காவை கடைசியாக போடுறது.
சரி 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 சரி. சர்டிஃபிகேட் வந்து எந்த அளவுக்கு பெருமதியாக இருக்கும்? இப்போ ஒருத்தவங்க வந்து புதுசாக அந்த பாடத்தை படிக்க போகிறாங்கன்னு சொன்னால்
ஆ அது எந்த இடத்துக்கு பெருமதிண்டா அதை வச்சு நாங்கள் இப்போ டிப்ளமா முடிக்கிறது, அடுத்து டிகிரி முடிக்கிறேன்டா ஃபொரினுக்கு கூட அப்ளை பண்ணி போகலாம் நாங்கள்.
ம் ஆ போகலாம். இது என்பிக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? N B Q three, N B Q four.
இது என்விக்கு four என்விக்கு four.
N B Q ஃபோங்கிறது வந்து ஆ
ஆ இது ப்ரைவேட்டாகவும் இருக்குது. ஆனால் நாங்கள் ப்ரைவேட்டாக படிக்கல. ஆ இது கவர்மெண்ட், அது நாங்கள் வேலிட் கூட என்ற வழியாக நாங்கள் இது பண்ணோம்.
ப்ரைவேட்டாக படிக்கலாம், கவர்மெண்ட். ஏன்னா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இன்னும் வெளியூட் கொடுங்க. ஓ ம் ம் இப்போ என்பிக்கு ஃபோங்கிறது வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற A level qualification, A level qualification pass பண்ண மாதிரி அந்த குவாலிஃபிகேஷன் எடுக்கலாம்.
A A level qualification, A level pass பண்ண மாதிரி அங்கே டிகிரி இது முடிச்சுக்குவாங்க.
ரைட், ஓகே. இது நிறைய பேருக்கு இப்போ ம்
இங்கே டிப்ளமா ஓ இங்கே டிப்ளமா முடிச்சுட்டு நீங்கள் டிகிரி முடிக்கிறண்டாலும் ஃபொரினுக்கு அப்ளை பண்ணலாம்.
ம் கொரியனுக்கு அப்ளை பண்ணலாம்.
ஆமாம், இப்போ ஸ்ரீலங்கன் இந்தியன் வந்து செய்கிறதுக்கு குறை ஃபொரினில் ஃபொரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் ஸ்ரீலங்கன் இந்தியன் செய்கிறதுக்கு குறைவாங்க.
ம் குறைவு. ஓ
அப்போ ஸோ இங்கே இருக்கிற செஃப் மேலே நிறைய அங்கே ஸ்பான்சர் பண்ணி எடுக்கிறவங்க.
ஸ்பான்சர் பண்ணி எடுக்கிறவங்களா?
ஆ எனக்கு கூட சிங்கப்பூரில் ஒரு இது வந்துச்சு.
ஆ ஆ
நான் தான் டிகிரி அந்த டைமில் நான் எக்ஸாம் எழுதி முடிக்கல.
ஆ
அப்போக்கி நான் செஃப்போட செஃப் தான் எனக்கு, எங்களோட செஃப் தான் எனக்கு இது தந்தவர்,
ஆ ஸ்பான்சர் பண்ணி விட்டது.
ஸ்பான்சர் பண்ணி இப்படி இருக்குன்னு. நான் சொன்னேன், நான் டிகிரி முடிக்கல, டிகிரி முடிச்சா பிறகு போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன்.
ம் ம்
நான் இவ்வளோ தான். இதோட இனி நாங்கள் இதை பேஸ்ட் பண்ணி எடுப்போம்.
இனி இதை அரைச்சி எடுத்துருவோம்.
இதை தேவையான தண்ணியை ஊற்றி நாங்கள் பேஸ்ட் பண்ணி எடுத்தோம்.
ம் இது
நாங்கள் இப்போ இதை அரைச்சி இந்த இப்படி இந்த இது இதுக்கு அப் இப்படி அரைச்சா தான் சிக்கனும் மசா அந்த இது இந்த பேஸ்ட்டுக்கும் சரியாக ஒட்டும், அது மசாலா சரியாக இறங்கும்.
ம்
அதனால் அந்த இதுக்கு ஓகே.
அது ஒரு ஒரு
இனி நாங்கள் இனி சின்ன சிக்கன் பண்ணுறோம். இப்போ தேவையானது இஞ்சி, இஞ்சியும் உள்ளியும் அரைச்சி வச்சுருக்கோம்.
ம்
இப்போ இந்த மசாலா, இது இது மசாலா தேங்காய் இதெல்லாம் போட்டு இது நாங்கள் இது பொடியாக்கின மசாலா பவுடர்.
ம் ம் பவுடரா?
ஸோ இது இவ்வளவு இருந்தாவே ஓகே சின்ன சிக்கன் இப்போ நாங்கள் பொறுத்தது.
ம் ம் அடுத்தது
அதுக்கு பிறகு நாங்கள் இதில் இருக்கிற தேவையான இன்க்ரீடியன்ஸை போட்டு நாங்கள் செட்டிநாடு சிக்கன் செய்யலாம்.
செய்யலாம்.
பட்டை, லவங்கம், பிரியாணியில் அதெல்லாம் போடுவோம் கொஞ்சம்.
ஓ ம்
அதே மாதிரி சோம்பு.
நீங்கள் படித்த பாடத்தை இப்போ நான் படிக்கணும் இல்லைன்னு சொன்னால், இதை சார்ந்து வேற யாரும் படிக்கணும்னு சொன்னால் என்ன வழிமுறைகளை வந்து மேற்கொள்ளலாம்?
ஆ
அவங்க என்ன குவாலிஃபிகேஷன் தேவை? பேசிக்காக
குவாலிஃபிகேஷன் பேசிக் இல்லை, ஓஎல் படிச்சிருந்து அப்படி ஓஎல் படிச்சிருந்தா பாஸ் பண்ண வேண்டும் இல்லை, அதோட போயிருக்கணும்.
படிச்சிருந்தா போதும். ஆ
அடுத்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும், முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும்.
முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஆ
கார்னர் வீட்டியே அங்கே அங்கே தான் நாங்கள் படித்தாங்க. இங்கே வட வட மாகாணத்திலேயே அதான் இருக்கு கார்னரில்.
ஓ காரணம் யாழ்ப்பாணத்தில் காரணம்.
அந்த வீட்டியே இருக்குது, நிறைய வீட்டியே இருக்குது.
ஆ இருக்கு
இந்த கோர்ஸ் வந்து கார்னரில் மட்டும்தான் இருக்குது.
மட்டும்தான் இருக்கான்.
இந்த கோ இந்த கோர்ஸ் இல்லை, கொஞ்சம் பதிமூணு நிறைய கோர்ஸ் அங்கே அது இருக்குது.
கொஞ்சம் என்ன சொல்ல வித்தியாசமான பேக்கரி.
பேக்கரி பேக்கரி அப்படி நிறைய இருக்குது.
ஆ ம் ஆ
இது வந்து குக்கரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் எனக்கு நான் எனக்கு தெரியாது, எனக்கு இப்படி குக்கரி கோர்ஸ் இருக்குன்னு தெரியாது.
ம்
எந்த ஃப்ரெண்ட் மூலம் ஒரு ஆளாக நான் போனேன்.
ஆ ம்
அங்கே போயிட்டு இப்படி இந்த கோர்ஸ் படிக்க போகிறேன் போயிட்டு நான் ப்ரொஃபஷ்னலாக படிக்க போகிறேன், எனக்கு தெரியாது எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருக்குமெண்டு.
ஆ ஆ
ஸோ நார்மலாக தான் போனாங்க, கொரியன் போகிற அப்படி ஏதாவது இருக்குதான். ஆனால் இது இவ்வளோ அங்கே ப்ரொஃபஷ்னலாக எல்லாம் சொல்லி தருவாங்க.
ம்
இது இப்போ படிக்கிறதால பெனிஃபிட் என்னென்னா கொரியன் போகலாம்.
ம்
உங்களுக்கு கொரியன் சிலாக்கள் கொரியன் போகிறது ட்ரை பண்ணுவாங்க.
ஓ
சிலாக்களை ஹொபி இது இதுதான் அவங்களுக்கு ஃபேஷன். இது எனக்கு வந்து இது எனக்கு குக்கிங்கில் எனக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட்.
அந்த ஃபுட்டில் குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தா
எனக்கு வெளிநாடு போகணும் அப்படியான்றது இல்லை, எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்கிறதால நான் இது செய்கிறேன்.
ஆ சரிங்க.
சிலாக்கள் வந்து கூடுதலாக அரைவாசி அரைவாசி பேர் குக்கிங்க்கு வந்தால் அரைவாசி பேர் வெளிநாடு ட்ரை பண்ணுறதுக்கான வெளிநாடு போகிறதுக்கான ட்ரை பண்ணுவாங்க கூடுதலாக.
வெளிநாடுக்கு ட்ரை பண்ணி போகலாம், ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறதை விட இன்ட்ரெஸ்டாக செய்து அவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு சான்ஸ் போகிறது கூட.
இன்ட்ரெஸ்டாக செஞ்சால் தான் இது அவங்களுக்கு சான்ஸ் பெனிஃபிட் கூட கிடைக்கும்.
ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் தான் அவங்க ருசியை வந்து.
ஆ தக்காளி போடுறோம்.
ஓ காட்டு
இப்போ உங்களை வெளிநாடு போக சா உங்களுக்கு சிலாக்களுக்கு கிடைக்கும், சிலாக்களுக்கு அது எங்களை லக்கை பொறுத்து தான்.
லாக்க போகிறது தான் எல்லாம் போய்.
இப்போ ஆனால் இது இந்த கோர்ஸ் படித்தாலே ஒரு பெனிஃபிட். இப்போ உங்களுக்கு இங்கே இங்கே இங்கேயே பெரிய பெரிய ஹை லெவலில் இப்போ ஹீட்டன், சங்கரிலா அப்படி ஆன ஹோட்டலு, இப்போ jaffna சைடில் வந்து jet wing, north gate, green grass அப்படியான ஹோட்டல்லேயும் உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் நார்மலாகவே.
ம் ம் ம்
அப்படி உங்களுக்கு அது அது சரி வராட்டி இப்போ நாங்களுமே அப்படி தான், எங்களுக்கு அது சரி வரையில அப்படின்றதால நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணாங்க, கேட்ரிங் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க நெல்லை என்று.
ம் என்ன பேர்?
நெல்லை நெல்லை அது நான் அது ரெஜிஸ்டர் பண்ணி தான் இருக்கிறோம்.
நெல்லை. எங்கே இருக்குது?
எங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து நாங்கள் செட் பண்ணிருக்கோம். நாங்கள் இங்கே படித்த நாங்கள் படித்த ஏழு பேர் ஒருத்தர் நாங்கள் சேர்ந்து செய்கிறோம்.
செட் பண்ணல. ஆ, அதாவது நீங்கள் உங்களோட இந்த பேட் இந்த
ஆமாம் ஆமாம், இந்த ப எங்களோட பட்சோட படித்த ஏழு பேர் சேர்ந்து செய்கிறோம்.
ஏழு பேர் சேர்ந்து. ஆ
ஸோ அதனால் பிளேஸ் ஒன்றும் என்ன செட் பண்ணல. ஆனால் தொடர்ந்து இப்போ டூ வீக்ஸ் தான் ஆச்சு. இப்போ பெருசான எங்களுக்கு இதுவும் இல்லை.
ஆ ம்
ஸோ ஆனால் ஓப்பன் பண்ணி ரெண்டு நாள் மூணு நாள்லேயே எங்களுக்கு ஒரு கிளிநொச்சியில் ஒரு ஆர்டர் உண்டு, அது வெஜிடேரியன் உண்டு.
ஆ ஆ
அப்போ அது அது பண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க, அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி எங்களுக்கும் ஓட உங்களுக்கும் ஓட வருது.
ம் ம் ஆ
ஸோ அதனால அந்த பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஒருத்தர் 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 இருக்கிற வேலை செய்யாமல் இப்போ உங்களுக்கு இது இருந்தால் நீங்கள் இப்படி ஒரு கேட்ரிங் ஒன்றும் ஓப்பன் பண்ணலாம்.
ம் படிச்சுட்டு வெளியால செய்யாம செய்யலாமா?
ஆ
அதான் இப்போ வெளியால வேலைகள் கிடைக்கும், இந்த ஹோட்டலில் கிடைக்கும்.
வெளியால் உங்களுக்கு சில சிலாக்களுக்கு இங்கேயே இருக்கணும், வெளியால் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்றத மாதிரி.
ஆ போகக்கூடாது
இப்போ வெளியே வெளிநாடு போகிற கூட எல்லாருமே இங்கே இருக்க மா விரும்ப மாட்டாங்க, வெளியாக தான் போக ட்ரை பண்ணுவாங்க.
விரும்புறதில்ல, போகிறது ட்ரை பண்ணுவாங்க. உண்மைதான்,
அப்படி அப்படி சில அப்படி தேவையில்லை இங்கே தான் இருக்க போகிறேன், வேற ஒருத்தருக்குள்ளேயும் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
வேலை செய்ய விருப்பம்.
இப்படி ஒரு கேட்ரிங் கொண்டு திறந்து இப்போ நாங்கள் திறந்த மாதிரி வந்து திறந்து செய்யலாம்.
ம்
சரி, இப்போ பேசிக் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
அப்போ நோ இப்போ நோ
அதாவது சின்ன பசங்களாம் சமைச்சு முடிச்சு படித்து முடிச்சுட்டு அவங்களாம் சேர்ந்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி இதை செய்கிறாங்க.
ஆ
ஸோ அவங்களுக்கு வந்து சரியான அடையாளம் கிடைக்கணும். உங்க எப்படி இதை ஆர்டர் பண்ணுறது, என்ன மாதிரி இந்த ஒரு நம்பர் ஏதாவது?
நாம் நான் எங்கள் நம்பர் உங்கள்கிட்ட தாரோம், நீங்கள் அதை ஆ போட்டு விடுங்க.
ம் நான் போடுறேன் வீடியோவில். ம் கடைசியாக நாங்கள் இறுதி அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துட்டோம்.
ம்
தேங்காவெல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட் போட்டிருக்கோம்.
ஆ
இதற்கு முதல்ல என்னென்ன நாங்கள் சேர்த்துனாங்க சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதில் சிக்கன் போட்டுட்டு அதுக்கு பிறகு மஞ்சத்தூள் அதுகள் தூள் போடுவோம் தானே, அப்போ பவுடரையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆ ம் சிக்கனுக்கு மேலே மஞ்சள் பிரட்டுறதா? மஞ்சள் தூள் எதுவும் இது
இல்லை இல்லை இல்லை, அது சிலாக்கள் வந்து போ கழுவி அது சிலாக்கள் போடுவாங்க.
போடுறதா?
ஆ சில இடத்துல வந்து இந்தியாவில் சில இடத்துல வந்து தயிர் சேர்ப்பாங்க.
ஆ ஓ ம்
செட்டிநாட்டில் நாங்கள் இங்கே சேர்க்கல. அது இந்த இப்போ தேங்காய் பூ போடுறது கூட சில இடத்துல சேர்ப்பாங்க, சில இடத்துல சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க மாட்டாங்க.
ஆ தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏனெண்டா சிக்கன்லேயும் தண்ணி வரும்.
ம் ஆ
அப்போ கொஞ்சம் கிண்டுங்க.
முதல்ல நல்லா மசாலா சிக்கனுக்குள்ளே இறங்கி அதை செஞ்ச பிறகு கொஞ்சம் சிக்கனை பார்த்துட்டு நாங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கிரேவியாக எடுக்கலாம், இல்லாட்டி குழம்பா வேணுமென்றாலும் குழம்பா எடுக்கலாம்.
ம் இப்போ ஆ
ஸ்பூன் மஞ்சத்தூள். நாங்கள் தனியாவையும் மிளகாத்தூளும் வந்து சேர்த்து தான் அரைச்சிருக்கோம்.
ம்
அப்படி நீங்கள் தனித்தனியாக போட போகிறேன்டா தனியா வந்து ஒன்றே முக்கால் ஸ்பூனும் மிளகா வந்து ஒன்று ஒரு ஒரு கிலோ சிக்கனை சொல்லி கொண்டிருக்கேன் நான், ஒன்று முக்கால் ஸ்பூன்.
ம் ஆ
நாங்கள் இப்போ இது ரெண்டுமே ஒன்றடியாக அரைச்சிருக்காத மூணு ஸ்பூன் போடுறோம்.
ஆ ஓகே ஓகே. என்னென்னா நாங்கள் ஒரு கிலோ சிக்கனுக்கு தான் இப்போ சமைக்கிறோம். அதுக்கேற்ற அளவு தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம். நீங்கள் உங்களோட வீட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு இறைச்சிகளை
இதை அதே மாதிரி இது இப்போ நீங்கள் அரை கிலோ சிக்கனை அரைவாசி குறைக்கலாம். இப்போ ரெண்டு கிலோ சிக்கன் கூட அப்படின்னா நீங்கள் இதை டபுள் ஆக்கி கொண்டு செய்யலாம்.
ம் அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க.
ம்
அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. உங்களோட உங்களோட தேவைக்கேற்ற அளவுக்கு நீங்கள் வந்து இந்த தூளை வந்து பாவித்துக் கொள்ளுங்க.
ம் இப்போ கொஞ்சம் தேவையான தண்ணி விடுவோம்.
ஆ இது தான் தண்ணி விடணுமே.
ஆ மசாலா போட்டு கொஞ்சம் இதாகிட்டானே.
ம் ம்
இப்போ நீங்கள் சிக்கன் கொதிக்கிறதுக்கு இப்போ கொதிக்க தான் விட போறீங்க, அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டிங்கன்னா காணும், கூடவும் தேவையில்லை.
ம்
இப்போ நாங்கள் கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம், குழம்பா பண்ணாமல் கொஞ்சம் கிரேவி.
ஆ
ஸோ இவ்வளோ தண்ணி காணும் எங்களுக்கு, ஒரு கப் தண்ணி.
ம்
அதோட இந்த மசாலாவையும் போட்டு விட்டுட்டு ஆ நாங்கள் உரை எங்களுக்கு இவ்வளோதான் உரைப்பு காணும் அப்படின்ற மாதிரி தான்.
கடைசியாக மசாலா சேர்க்கணுமே. ம் ம்
இப்போ உங்களுக்கு உரைப்பு கூட இருந்தால் நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி தூள் போடலாம், மிளகாத்தூள் போடலாம்.
ம்
ம் அதோட கடைசியாக கொதிக்க வைக்கும்போது உப்பும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுங்களா ஓகே.
ம்
அதோட உப்பு கொதிக்க வச்சுக்கோங்க.
கொதிக்க வச்சு இறக்கினா சரி.
கரைக்க வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா ஓகே, அது குக் ஆகிடும்.
கொதி ஓகே ஆயிரும்.
காணும்.
கொதிக்க வச்சு இறக்கினா இதுக்கு என்ன பேர்?
செட்டிநாடு சிக்கன்.
சட்னி அடிச்சிக்க
நீங்கள் கறின்னு வைங்க, செட்டிநாட்டு கிரேவின்னு வைங்க.
கிரேவி என்ன வைங்க.
கறி ஓகே எங்களுக்கு.
ஆ இது எவ்வளோ நேரம் இப்போ கொதிச்சிருக்கும் சரியா?
இப்போ என்னென்னா இப்போ ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் காணும் எங்களுக்கு.
ஆ
நாங்கள் அதுக்கு தேவையான வேலை தான் விட்டுருக்கோம்.
ம் இப்போ இதுக்கு என்னென்ன?
இப்போ இது வந்து இப்போ இதுக்கு நாங்கள் இதை தோசை சப்பாத்தி, இந்தியா ஸ்டைலில் தோசை சப்பாத்தி அதெல்லாம் ஓகே, அது நல்லா இருக்கும்.
ஓ ஆ ம்
அப்படி இல்லாட்டி நாங்கள் உங்களுக்கு என்ன நீங்கள் ரைஸோட சாப்பிடலாம், ரைஸோட சாப்பிடலாம்.
இந்த கறிக்கு ஆ
இது ஓகே. நாங்கள் என்ன குழம்பு பதத்துலாம் எடுத்துனாங்க ஓரளவு.
ம்
அப்போ ஸோ
இதுக்கு அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இதுக்கப்புறம் இப்போ நாங்கள் நாங்கள் இதை வந்து நாங்கள் புட்டோட சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் jaffna ஸ்டைலில் புட்டு
என்ன புட்டு? ஆ யாழ்ப்பாண புட்டு என்ன? ம் சரி பார்ப்போம்மா.
யாழ்ப்பாணத்தில். ஓகே.
அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது யாழ்ப்பாண புட்டு.
இப்போ செட்டிநாடு சிக்கன் கறி கிரேவி முடிச்சுனாங்க. இப்போ அதோட இனி புட்டை வைக்க போகிறோம்.
ம்
இப்போ நாங்கள் இப்போ வெள்ளை அரிசி மாவெல்லாம் புட்டை வைக்க இது பண்ண போகிறோம்.
தொடங்க போகிறோமா? இது சுடு தண்ணியா?
ஓகே, இது ஓ இது ஹாட் வாட்டர். இது புட்டுக்காக ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தது.
ஆ ஆ
ஸோ அதோட கொஞ்சம் உப்பு
ம்
புட்டு அதுக்கும் போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு ஸ்பூனுக்கு போட்டோம்னா உங்களை ஆகும் போ ஆளும் போ இதுக்கு போட வேண்டிய அவசியமும் இல்லை.
ம் தேவையான அளவு போடலாமே.
ஓரளவு கொஞ்சமாக போடுறது ஆ போட்டு ஹாட் வாட்டரோட மிக்ஸ் பண்ணால் சரி.
ம்
தேங்காய் பூ கொஞ்சம் போட்டு
ஆ கொத்தினா அந்த மாவோட தேங்காய் பூ போடணும்னு.
ஆ
ஏன் தேங்காய் பூ போடுற?
அது டேஸ்ட் நல்லா இருக்கும் கொஞ்சம்.
ருசிக்காகண்ணே. சரி, நீத்தி பெட்டி நீத்தி பெட்டி என்று சொல்லுவாங்க, அதை காட்டுங்க.
இதுதான் நேற்றுப்பட்டி.
இதுதான் நீத்தி பெட்டி.
ம் இங்கே இப்போ கூடுதலாக குழல் புட்டு வந்துட்டு ஆ இதெல்லாம் மறந்துட்டாங்க நிறைய பேர்.
குழல் புட்டுன்னு மறந்து மறந்துட்டாங்க.
ஆ மறந்துட்டாங்க. ஆனால் jaffna கூடுதலாக நேற்றுப்பட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க.
நீத்திப்பெட்டி ஆரம்ப காலத்தில் நீத்திப்பெட்டி தான் பயன்படுத்தியிருக்காங்க பனையால்.
நேற்றுப்பட்டி ஆ இது பனையில் பனை ஓலையில் செய்கிறது.
ஆ இதான் நீத்திப்பெட்டின்னு சொல்கிறாங்க பாருங்க. தலையில் கவுத்தா தொப்பி மாதிரியே இருக்கும்ண்ணே. என்ன போகுது இது?
எண்பது ரூபா எண்பது ரூபா நூறுரூவா போதும்.
ஆ இது இது இவ்வளோ மெனக்கட்டுக்கு எண்பது ரூபா தானே?
ம் இவ்வளோ மீனாக கிட்டது எண்பது ரூபா.
எண்பது ரூபா தான். இனி என்ன புட்டை இதுக்குள்ளே போட்டு என்ன செய்யுது? அப்படி
இது இந்த இதாக விட்டால் சரி.
வாணியால் ஆவி பறக்குதான்.
வச்சுட்டு தேங்காய் பூ கொஞ்சம் மேலே தூவி விட்டால் அவிஞ்சு வரும். தேங்காய் பூ நல்லா மூடி விடணும். இனி தானாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு நாங்கள் இறக்கினா சரி அவிஞ்சிடும்.
அவ்வளோதானே புட்டு.
அவ்வளோதான் புட்டுது, அவ்வளோதான்.
நீ அவிச்சு புடியே எடுக்க வேண்டியதான் புட்டை. சரி சரி சரி, புட்டு தான் ரொம்ப ஈஸியான சாப்பாடு போல இருக்கு. என்ன சொன்னால் இப்போ இந்த பானையில் தண்ணியை வந்து எவ்வளோ அளவுக்கு வைக்கணும்?
இது வந்து அந்த நீத்துப்பட்டியும் இது வந்து இது நீத்துப்பட்டி கீழே இது மட்டுமே வரும் சரியா.
ஓ
அப்போ அது மாதிரி காவாசி தண்ணி வச்சா காணும். ஏன்னா குழல் புட்டு வந்து அது மேலே தான் இருக்கும். குழல் அது மேலே மேலே மேலாதான் ஸ்டீமிங் ஆகும்.
ம் ஸ்டீம் போகுமோ?
இது வந்து கீழே ஃபுல்லாக நீத்துப்பட்டி இருக்கும்.
ஆ நீத்துப்பட்டி கொஞ்சம் கீழே இறங்குறபடியா
ஸோ கீழே இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு குறைய நீத்துப்பட்டி கம்மி கொஞ்சம் கீழே இறங்கி தண்ணி இருந்தால் காணும்.
அந்த நீத்து பெட்டி ஓலையில் வந்து தண்ணி படாத மாதிரி வைக்கணும்.
மூச்சு படக்கூடாது.
ஆ ஏண்டா அப்போ தான் ஆவியால் வேகும்.
படாமல் இருந்தால் சரி.
இல்லாட்டி தண்ணி படா தண்ணி மேலே உறிஞ்சிடும், புட்டு ஆவியாது.
தண்ணி தண்ணி மேலே உறிஞ்சிடும், தண்ணி மா குழஞ்சிரும், மா குழஞ்சிரும்.
சரி சரி ஓகே ஓகே. அப்போ அதனால இந்த நீத்து பெட்டியில் புட்டு வைக்கிறார்கள். கொஞ்சம் பார்த்து வந்து தண்ணீர் அளவை முக்கியமாக கருத்தில் கொள்ளணுமா, இல்லைன்னு சொன்னால் புட்டு களியாயிரும் உங்களுக்கு. இப்போ புட்டு வந்து அவிஞ்சிட்டான்னு பார்த்து இருக்கோம்.
ம் ஓகே.
ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அகப்பை மாதிரி ஒன்றை உள்ளே விட்டு பார்ப்பாங்களாம், அவிஞ்சிட்டா இல்லையான்னு சொல்லி. அதான் அனுபவத்தில் அவங்களுக்கு வந்து தெரியும். அப்படின்னு சொன்னால் இன்னும் அனுபவத்தில் அந்த புட்டு அவிஞ்சா வாசனையை வச்சு கூட வந்து கண்டுபிடிச்சிருவாங்களாம்.
வாசனை இது
இந்த அம்மா மணக்கு தான்.
ம்
ஸோ இப்படி தான் வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த நீத்து பெட்டியில் அந்த பணம் வாசனமும் அடிக்குது.
ஆ அதான் அதனால தான் இந்த நீட்டுப்பட்டியில் பண்ணுவாங்க.
ஆ இது வந்து ம் இப்போ அவிச்ச புட்டை குற்றம் இது பார்த்தீங்களா? இதுதான் வடிவல்ற தலை மாதிரி இருக்குது.
இது இந்த பின்னணி தான் எடுத்து எறிஞ்சிருவாங்க. அது அந்த காலத்துல தான் எறிஞ்சிருவாங்க.
ஆ
அது சில அது ஒரு என்னன்னு தெரியல, தெரியல.
ஒரு ஐதீகம் மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க,
பட்
தெரிஞ்சுருவாங்க. அது உண்மையாக என்னன்னா தண்ணி பட்டுறதுக்கால மே இதற்கால விற்றுருவாங்க.
தண்ணி பட்டு மேபி அதனால அப்படி இருக்கலாம். ஓகே, புட்டு ரெடி.
ஆ இப்படி கிளறினா மே தேங்காய் பூவும் சேர்ந்துரும் என்ன அதில்.
ஆ மிக்ஸ் ஆகிடும். ஓகே,
சரி, புட்டு ரெடி.
புட்டு ரெடி. செட்டிநாட்டு குழம்பு சரி.
இதை ம்
நாங்கள் இனி சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு சொல்ல வேண்டியதான் வேலை.
சரி.
கறியும் யாழ்ப்பாணத்து புட்டையும் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஸோ உங்களுக்கு தெரியும் சமையல் எப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி. முதல்ல எனக்கு பிடிக்காது ஏலக்காய் கடிப்பிட்டு. என்னென்னு சொன்னால் அந்த வாசனை திரவியங்கள் இருக்குது தானே, அது வந்து அப்படியே மிக்ஸ் ஆகிருக்கு, நல்லா இருக்குது. அந்த வாசனை அந்த கறிக்கிட்ட கொண்டு போனால் அப்படி தான் வாசனை வருது. பார்ப்போம். நாங்கள் சிக்கன் வந்து அவிஞ்சிருக்கான்னு சொல்லி பார்க்க போகிறோமா? சிக்கன் ஓகேங்க, நல்லா அவிஞ்சிருக்கு. அது அந்த மசாலாக்கள்லாம் சேர்த்து நாங்கள் தானே அதெல்லாம் சேர்த்து இந்த நல்ல ஒரு கணக்கான ஸ்பைசியில் இருக்குது. என்ன சொல்கிறது, ஆக உரைப்பண்ணு இல்லாமல், ஆக அந்த சும்மா தண்ணி மாதிரி இல்லாமல் நல்ல கணக்காக இருக்குது. உண்மையாக இந்த மசாலா தான் வந்து இந்த செட்டிநாட்டு உணவுக்கு வந்து சிறப்பு. அது வந்து இந்த கறி நல்லாவே எடுத்து காட்டுது. உண்மையாகவே நல்லா சமைச்சிருக்காரு தம்பி. என்னன்னு சொன்னால் இந்த செட்டிநாட்டு சாப்பாடு வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செய்து பார்த்துருக்கோம். இது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வந்து இந்த அளவுகள் முறைப்படி வந்து செய்து பாருங்கள். அப்போ தான் வந்து சரியான சுவை கிடைக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா உணவும் யாழ்ப்பாணத்து உணவும் ஒன்று சேர்ந்துட்டு நாங்கள் தான் சேர்த்து வச்சிருக்கோம். முதல் முறையாக நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே வந்து கொமெண்ட்டை தெரிவிச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி காணொலி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சமைச்ச தம்பிக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.